நம்ம இந்தியாவிலேருந்து தமிழ்நாடுங்கிற மாநிலம் மட்டும் எப்படி பிரிஞ்சது, அது இல்லாமல் ஃபஸ்ட்டு மாநிலமாக எது உருவானது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு 4 கமிட்டி இந்த மொழிவாரி மாநிலம் அமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் சொல்ல போகிறதெல்லாம் ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போயிடுவோம். 1947 சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் தன்னோட மாநிலத்துக்கான சுதந்திரத்தை கேட்டு பல சைடு பல பேர் போராட்டம் பண்ணாங்க. அப்போது மதராஸ் மாநிலத்தில் இருந்த தெலுங்கு பேசுகிற மக்கள் எங்களை ஆந்திரான்னு ஒரு மாநிலத்தை பிரித்து விட்ருங்க அப்படின்னு அப்போ போராட்டம் பண்ணாங்க. அதனால் அப்போ இருந்த தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணி ஒரு குழுவை நியமித்தாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு S.k தார் குழு. S.k தார் அப்படிங்கிறது குழுவில் அது ஒருத்தரோட பேர். இந்த குழுவுக்கு தலைமை தாங்கின S.k தார் அவர் ஓய்வு பெற்ற அலகாபாத் நீதிபதி ஆவார். இதில் உறுப்பினராக இருந்தவர் பன்னாலால் ஜெகத் நாராயணலால். இவங்க 2 பேருமே இதோட உறுப்பினர்களானாங்க. இதில் பன்னாலால் அப்படிங்கிறவர் ICS துறையில் இருந்திருக்கார் அதிகாரியாக. ஜெகத் நாராயணலால் அப்படிங்கிறவர் அரசியலமைப்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்த குழு 1948 டிசம்பர் மாதம் தன்னோட அறிக்கையை சமர்ப்பித்தது அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்கு அப்படின்னா மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது குறித்து ஆராய மத்திய அரசினால் அமைக்கப்பட்ட முதல் குழு இது வந்து ஃபர்ஸ்ட் குழு. எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா எந்த குழு மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பதற்கு முதல் முதலில் அமைக்கப்பட்டது அப்படின்னு தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது S.k தார் குழு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒரு நபரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தேர்ந்தெடுத்த நபர் தான் அதோட விவரங்களை கொடுத்து என்ன மாதிரி பிரிக்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுப்பாரு. இந்த வரிசையில் மதராஸ் மாநிலத்திலேருந்து TA Ramalinga Chettiar அப்படிங்கிறவரை தேர்வு செஞ்சு அவர்கிட்ட வந்து விவரங்களை கலெக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இதோட அறிக்கையில் என்ன இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக மொழிவாரி மாநிலம் அமைக்கிறது சரியாக வராது, நம்ம பிற்காலத்தில் இதை பற்றி யோசிக்கலாம் அப்படி சொன்னுச்சு. ஆல்ரெடி இந்தியாவில் கடுமையான பொருளாதாரமும் இருக்குது, இது மேலும் கடுமையாக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. அது மட்டும் இல்லாமல் சில மன்னர் அரசுகளும் நம்மளோட இன்னும் இணையவே இல்லை. எடுத்துக்காட்டு சொன்னீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் இருந்த ஹரிசிங் வந்து அப்போ நாங்கள் பாகிஸ்தான் கூட இணையல, நாங்கள் இந்தியா கூட இணையல, நாங்கள் தனியாக இருக்கோம் அப்படி சொன்னதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சண்டையே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஜம்மு காஷ்மீர்னால. அப்போ இருந்த ஹைதராபாத் மன்னர்களும் இந்தியாவோட இணைய மறுத்தது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஜவஹர்லால் நேரு தன்னோட பவரை யூஸ் பண்ணி காவலர்களை அனுப்பி தான் 2 பகுதி இணைச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் கொடுத்துருக்கு. நீங்கள் புவியியல் ரீதியாக பிரிங்க, பொருளாதார ரீதியாக பிரிங்க, வளர்ச்சி விதியாக பிரிங்க, நிதி எவ்வளோ வழங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரிங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த S.k தார்குழு கொடுத்த அறிக்கை யாருக்குமே ஒரு மன திருப்தி அளிக்காததுனால் உடனடியாக அதே வருஷம் அதே மாதத்தில் J.V.P குழுன்னு ஒரு குழு நியமித்தாங்க. இந்த முறை J.V.P அப்படிங்கிறது ஜே ஜவஹர்லால் நேரு அவர்களையும் we Vallabhbhai Patel அவர்களையும் பி பட்டாபி சீதாராமா அவர்களையும் 3 பேரை சேர்த்தது தான் J.V.P குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது 1948 அதே மாதம் டிசம்பர். இது அப்போ ஆட்சியில் இருந்த INC, அதாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியால் நியமிக்கப்பட்ட ஒரு குழுவாகும். இதில் எல்லாமே தலைவர்களாகவே இருப்பாங்க. இதில் பட்டாபி சீதாராமையா அப்படிங்கிறவர் ஆந்திராவை சேர்ந்தவர். இந்த குழுவும் S.k தார் குழு என்ன சொன்னுச்சோ அதே விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்லும். மாநிலங்களின் மறுசீரமைப்பு மொழியியல் காரணியாக நிராகரிப்பு, தார் கமிஷனின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துதல். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்புடனும் அவங்க எப்படி எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க அதை பொறுத்தும் பொருளாதார முறையில் தான் பிரிக்கணும் அப்படின்னு பரிந்துரைச்சாங்க. இதனால் மதராஸ் மாநிலத்தில் அப்போ இருந்த தமிழ் பேசக்கூடிய மக்களும் தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் ரெண்டு பேரும் பெரும்பான்மையாக இருந்ததுனால தங்களுக்கான ஒரு மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறதுல ரொம்ப குறியாகவே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில் ஆகஸ்ட் மாதம் 1951வது வருஷம் சீதாராம் அப்படிங்கிறவர் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் இவர் 35 நாளில் அதை முடிச்சுக்கிட்டாரு, நிறைவு செஞ்சிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்த பொட்டி ஸ்ரீ ராமலு அப்படிங்கிறவர் டிசம்பர் 1952 அந்த இயக்கத்தை எடுத்து நடத்தி அதோட கொள்கையான தனி மாநில கோரிக்கையை எடுத்து முன் வச்சு 1952 அக்டோபர் 19 வரை, அதாவது அவர் சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்து 56 நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. இதனால் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் ஷாக்காகி ஆந்திராவில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கள் தலைவரான பொட்டி ஸ்ரீ ராமலு அப்படிங்கிறவர் இறந்து போனதுனால மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போய் இதே கோரிக்கை எல்லாம் முன் வச்சாங்க. இதனால் 1953வது வருஷம் ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு மாநிலம் உதயமானுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதோட ஃபஸ்ட்டு சிஎம்மாக இருந்தவர் தி பிரகாசம் அப்படிங்கிறவர். இப்போ மதராஸில் இருந்து ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு மாநிலம் பிரிஞ்சு போச்சு. அவங்க சென்னையை கேட்டாங்க, அதுலேயும் ஒரு சிக்கல் வந்துச்சு. அவங்க சென்னையை கேட்டதுனால இங்கேருந்து ம.பொ.சி ஐயா தலையை கொடுத்தாவது தலைநகர் காப்போம் அப்படின்னு குரல் எழுப்பி நம்ம சென்னையை நம்மக்கிட்ட வாங்கி கொடுத்தாரு. இதுக்கப்புறம் வந்த குழு பசல் அலி குழு. இந்த குழு எதுக்குன்னா, ஆந்திரான்னு ஒன்று பிரிஞ்சு போச்சு, எங்களையும் அதே மாதிரி பிரித்து விட்ருங்க, நாங்களும் பொழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு பல மாநிலங்கள் கோரிக்கை வச்சுச்சு. அதில் தமிழ்நாடு ஒன்று. இந்த கோரிக்கை 1953 டிசம்பர்லேயே வச்சாங்க. இந்த குழுவை தலைமை தாங்கினவர் பசல் அலி. அவர் ஒரு நீதிபதி. இந்த குழுவில் உறுப்பினராக இருந்தவங்க எல்லாம் HN Khusru மற்றும் KM Panikkar. இந்த 3 பேர் சேர்ந்த குழு அலசி ஆராய்ஞ்சி தன்னோட அறிக்கையை 1955வது வருஷம் செப்டம்பர் மாதம் சமர்ப்பிக்குது. அதில் மொழிவாரி மாநிலம் அமைக்கலாம், ஆனால் அந்த மாநிலத்தில் ஒரு மொழி பேசுகிறவங்க மட்டும் இருக்கவே கூடாது, எல்லா மொழியும் கலந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் ஒத்துக்கிட்டதுனால இதை அக்செப்ட் பண்ணி 1956 நவம்பர் மாதம் மாநில மறுசீரமைப்பு எல்லாம் செயல்படுது. இதனால் 14 ஸ்டேட்டும் 6 மத்திய நிர்வாக பகுதியும் பிரியுது. இதோட பரிந்துரை என்னென்ன அப்படின்னா, அப்போ இருக்குள்ள இந்த சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானம், இந்த மாதிரி சமஸ்தானத்துக்கு சிறப்பு ஒப்பந்தம் ரத்து, அதாவது சமஸ்தானத்துக்கு நீங்கள் கொடுத்த சிறப்பு ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுது அப்படி சொல்கிறாங்க. மாநிலத்தை 4 பிரிவாக பிரிக்கிறத ரத்து செய்யணும் அப்படி சொல்கிறாங்க. சட்டப்பிரிவு 371 படி பொது கட்டுப்பாடை நீக்கணும் அப்படி சொல்கிறாங்க. 3 யூனியன் பிரதேசம் தான் இருக்கணும், அது அந்தமான் நிக்கோபார் தீவாகவும் இருக்கணும், டெல்லியாகவும் இருக்கணும், மணிப்பூராகவும் இருக்கணும் அப்படி சொல்கிறாங்க. பகுதி சிடி ரெண்டுமே பக்கத்தில் ஏதோ ஒரு மாநிலத்தில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மொழி ஒரு மாநிலம் நிராகரிப்பு, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த மக்களாக இருந்தாலும் வாழலாம், ஆந்திராலையும் எந்த மக்களாக இருந்தாலும் வாழலாம், கேரளாலையும் எந்த மக்களாக இருந்தாலும் வாழலாம் அப்படி சொல்கிறாங்க. இந்த சிடி பிரிவால் திருவிதாங்கூர் அரசும் கொச்சின் அரசும் இப்போ கேரளாவோட சேர்ந்துருச்சு. மலபார் வந்து மதராஸ்லேருந்து பிரிஞ்சு கேரளா சைடு போயிருச்சு.